ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பணியாரம் செய்ய போகிறோம். தேங்காய் சட்னிக்கு மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு கடலை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதை தாளிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியில் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான தேங்காய் சட்னி ரெடி. பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா காஞ்சதும் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்க மாவில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பணியார கல் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் குழிலெலாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினா தான் பணியாரம் குழிலலாம் ஒட்டாமல் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு மாவு ஊற்றியாச்சு. மாவு நல்லா வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டாச்சு. நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பணியாரம் ரெடி. இதுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்க தேங்காய் சட்னியும் பருப்பு சாம்பாரையும் தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.